Manvasanai, மண்மனம் மாறாத சுவை.
Manvasanai ஷோவில் உங்கள் எல்லாரையும் வணக்கம் வணக்கம் அப்படின்னு சொல்லி வரவேற்கிறேன். ஷெஃப் உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நம்ம எப்படி வரோம் ஏது வரோம்னு யாருமே தெரிய கிடையாது. ஆனால் கரெக்ட் டைமுக்கு டான்னு வந்துடணும். மண் வாசனைனா சும்மாவா அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு பெருமை தான் இல்லையா? மண் வாசனைன்றது என்ன?
ஆமாம், ஊரில்
ஒரு ஊருக்கு போய் அந்த ஊரோட ஒரு வாசனை, அதாவது ஒரு பெஸ்ட் ஃபுட்டை வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்குறோம்.
ஃபுட்டை வந்து ஆமாம், அதுதான் உண்மை.
ஸோ அதுதானே, அப்போ அதுதானே இப்போ பண்ணிகிட்டு இருக்கோம்.
அதான் பண்ணிகிட்ருக்கோம்.
அப்போ அதுதானே பார்த்துக்கிட்டு இருக்காங்க மக்கள்.
தாராளமாக மக்கள் அதான் பார்த்துட்டு இருக்காங்க.
ஓகே, இன்னைக்கு அவங்களுக்கு என்ன காட்ட போகிறோம்?
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி தொக்கு,
ஆட்டுக்கோழி தொக்கு.
தொக்கு chicken தொக்கு.
ஓகே, நாட்டுக்கோழி தொக்கு அதுதான் பெஸ்ட்டு, அதுதான் நல்லா இருக்குது.
ஆமாம்
நம்ம ஊருக்கு வந்தால் பிராய்லர் கோழி போடுறோமா இல்லை எந்த கோழி போடுறோமான்னு தெரியல. ஆனால் நாட்டுக்கோழின்னு சொல்லும்போது ஒரு நம்பிக்கை உள்ளுக்குள்ளே வரும்ல, நாட்டுக்கோழி தொக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், நாட்டுக்கோழி தொக்குங்கிறது வந்து எல்லா இடத்துலையுமே இப்போ கம்மியாகிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழியை வளர்த்து அவங்க வாங்கிட்டு போய் சிட்டியில் கூட அதை பண்ணுறாங்க.
ஆமாம், இப்போ நீங்கள் நம்ப மாட்டீங்க, எங்கள் வீட்டுக்கு முன்னாடி எங்கள் சின்ன வீடு இருக்குது.
அதனால் சிட்டியில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம் கோழி,
எங்கள் சின்ன கூட இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி ஒரு 4-5 வச்சுக்கிறாரு, பிராய்லர் கோழி ஒரு 5-6 வச்சுக்கிறாரு. இந்த மாதிரி அதில் அதை அந்த அளவுக்கு தோட்டம் துறப்புலாம் எங்கள் இது கிடையாது.
கௌதாரி அந்த மாதிரி காடை இல்லை.
எல்லாம் சிட்டி லைஃப் அப்படின்னால மொட்டை மாடியில் வச்சு அவங்க வளர்த்துட்டு இருக்காங்க. இது ஏன் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கே அப்போ தான் தெரியும் சிட்டியில் இந்த மாதிரி இருக்கவங்க கொஞ்சம் ஹைஃபையாக இருக்கவங்க அவங்க வந்து பார்த்திங்கன்னா மாடியில் வந்துட்டு கோழிலாம் வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ
ஸோ நம்மளும் அந்த மாதிரி மாடியில் வந்து செடி வளர்க்குறோம், காய்கறி வளர்க்குறோம் அப்படின்னும் போது ஏன் நம்ம ஒரு கோழி அந்த மாதிரிலாம் வளர்த்து நம்ம இது பண்ணக்கூடாது இல்லை?
ஆமாம்,
நல்ல விஷயந்தான்.
பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம்.
ஆனால் என்ன பண்ணுறது, வளர்த்தா நம்ம தான் சாப்பிட்றதுக்கே மனசு வர மாட்டேங்குது.
ஆனால் அதை வளர்த்தா அதை ஆமாம், அது ஒன்று இருக்குது.
வளர்த்தா சாப்பிட்றதுக்கு நம்ம மனசு வர மாட்டேங்குது அதை வெட்டி. சரி, இருந்தாலும் நம்ம அடித்து நவுத்துவோம்.
நான்
எல்லார் வீட்டிலும் நம்மள மாதிரி ஒரு பையன் இருந்தான்னு வச்சுங்க, நான் டடாக்குன்னு பண்ணி அன்றைக்கி மசாலா தடி சாப்பிட்ற வேண்டியதான். ரைட், இன்னைக்கு நம்ம நாட்டுக்கோழி தொக்கு பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்ன அப்படின்னு மக்களுக்கு சொல்லிடலாமா?
தொக்கு பண்ண போகிறோம். சொல்லிடலாம். chicken பாயில் பண்ணது, மஞ்சத்தூள், பெருஞ்சீரகம், சாம்பார் பொடி, உப்பு, கரம் மசாலா தூள், வெங்காயம், எண்ணெய், பூண்டு, பச்சை மிளகா, தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது.
தேவையான பொருளை ரொம்பவே கிளியராக நம்ம ஷெஃப் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியாச்சு. ஒன்று ஒன்றா சொல்லியிருக்கிறாரு. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் நிறைய பேர் வந்து நாட்டுக்கோழி தொக்கு செய்யணும் அப்படின்னு ஆர்வம் அப்படியே அப்படி இருக்கும். பட் ஆனால் எதுவுமே தெரியாது என்ன மசாலா போட்டு. ஏன்னா சில நேரத்தில் சொல்லுவாங்க நாட்டுக்கோழி வந்து குக் ஆகுறது ரொம்ப கஷ்டம், அதை வந்து சாதா கோழி மாதிரி 2 விசில்லாம் கொடுக்கக்கூடாது, ஒரு 4-5 விசில் கொடுக்கணும் அப்படின்ட்டு.
ஆ
ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு சிக்கனை, ஒரு குவாலிட்டியான சிக்கனை நம்ம என்னென்ன மசாலாலாம் போட்டால் அதில் ஊறும் அப்படின்றது நமக்கு தெரியாதுல்ல. தெரிஞ்சவங்க சொல்லும்போது நம்ம கேட்டுக்கணும். அதுதான் நம்ம ஷெஃப் அன்பு வந்து இன்னைக்கு சொல்ல போகிறாரு. ஸோ இந்த தொக்குக்கு இந்த மசாலாலாம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, எதை எதை எப்பப்போ போடணுன்றதும் தெளிவாக சொல்லிடுங்க.
ஆமாம், சொல்லியிருக்கேன். ஆமாம், தெளிவாக சொல்லிடுறேன்.
தெளிவாக சொன்னால் தான் எங்கள் ஆளுங்க தெளிவாக சமைப்பாங்க.
சரி, ஓகே.
ஓகேவா? மண் வாசனைனா தெளிவாக சமைக்கணும், தெரிஞ்சதை மட்டுமே சமைக்கணும்.
தெளிவாக தான் சமைக்கணும்.
பாருங்கள், பஞ்சு டயலாக்லாம் நைட் டைமில் தானாக வருது. What to so first
already oil ready பண்ணிக்கிட்டோம்.
ஓகே.
இதில் வந்து என்னென்னா கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணுறோம்,
இது 2 ஸ்பூன்னா இது 2 ஸ்பூனு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் எண்ணெயாக ஊற்றிருக்கணும் அதில்.
ஊற்றிருக்கோம். அதுக்கு அடுத்தது பெருஞ்சீரகம்.
பெருஞ்சீரகம். ஓகே,
அப்புறம்
பெருஞ்சீரகம் போட்டதுக்கப்புறம் வெங்காயம்.
வெங்காயத்தை போடுறோம்.
எண்ணெய் கொஞ்சோண்டுலாம் போடக்கூடாது, நல்லாவே போடணும். 1.5 கிலோ chicken னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம போடணும் எண்ணெய். ஸோ வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்லா வதக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஆமாம்,
இது என்ன சின்ன வெங்காயமா பெரிய வெங்காயமா? இது சின்ன வெங்காயம், நீட் நீட்டாக வெட்டினலாம் பொய் சொல்லக்கூடாது, மக்கள் பார்த்துனே இருப்பாங்க ஜூம் பண்ணி.
இது வந்து நம்ம இல்லை இல்லை இல்லை, அதை தான் நானும் சொல்கிறேன்.
ம் ம்
இது பெரிய வெங்காயம்தான். பெரிய வெங்காயத்தை இதை நம்ம கட் பண்ணிடுவோம், நீட் நீட்டாக வெட்டிடுவோம்.
பெரிய வெங்காயத்தை நீட் நீட்டாக வெட்டியிருக்கிறோம். இந்த மீன் குழம்புக்கெல்லாம் கட் பண்ணுவாங்க பார்த்தியா வெங்காயத்தை, அந்த மாதிரி.
அந்த மாதிரி மீன் குழம்போட இது வந்து பூரி மசாலா இருக்குல்ல, பூரி மசாலாவுக்கு இப்படி தான் கட் பண்ணுவோம்.
ஆமாம், ஓகே.
இது தொக்குங்கிறதுனால நீட்டு வாட்டத்தில் கட் பண்ணுவோம்.
நீட்டாக நாங்கள் வந்து கட் பண்ணியிருக்கிறோம். ஸோ போட்டு வதக்கியாச்சு.
அடுத்தது தக்காளி
தக்காளியை போட்டு நல்லா
வதக்குறோம்.
வதக்கிறோம். சீர்காழியில் மட்டுமே பூம்புகார் இந்த மாதிரி அந்தந்த ஊரோட ஸ்பெஷல்னு சொல்லி நீங்கள் ஒன்று ஒன்று சமைக்கிறீங்க.
ஆமாம்
இங்கேயே இவ்வளோ ஸ்டாண்டர்டான ஒரு டிஷ்ஷஸ்லாம் இருக்குல்ல.
ஆமாம்.
நம்ம நினச்சிட்டு இருக்கோம் வெறும் வந்து இந்த இதுதான் இருக்கும், இந்த chicken தான் இருக்கும், அந்த chicken தான் இருக்கும், இந்த மசாலா தான் இருக்கும், அந்த மசாலா தான் இருக்கும்.
இல்லை இல்லை, ஒரு ஒரு ஏரியாவுக்கும் ஒரு ஒரு டிஷ்ஷு இருக்கும், அது அந்த ஃபேமஸ் இருக்கும்.
ம்
இப்போ நீங்கள் சொல்லுவாங்கள்ல, திருப்பதிக்கே லட்டா, பழனிக்கே பஞ்சாமிர்தமா அப்படின்னா சீர்காழிக்கே அசோக அல்வாவா, அதே மாதிரி தான்.
ம் ஓ, அந்த மாதிரி பஞ்செல்லாம் ஷெஃபு கூட பேச ஆரம்பிச்சிட்டாரே, ரசிகர்கள் கூட்டம் அள்ளுதுன்னு நினைக்கிறேன்.
இப்போ
ரெடி.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஓகே, போட்டு நல்லா சும்மா அப்படி வதக்குனீங்கன்னு வைங்க. வெங்காயம் போடும்போது கூட நமக்கு அந்த ஃப்ளேவர் கிடைக்கல, தக்காளி போடும்போது கூட அந்த ஃப்ளேவர் கிடைக்கல. ஆனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அந்த வதக்கும் போது வர ஃப்ளேவர் இருக்கு, அப்பா அப்படியே பச்சை chicken னை உள்ளே போட்டு அப்படி தடவி சாப்பிடலாம் போல இருக்கு, அந்த மாதிரி இருக்கும். சாப்பாடு அப்படின்னு ஒன்று ஞாபகம் வருது ஷெஃப். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடுக்காக பல கிலோமீட்டர் தள்ளி போய் சாப்பிட்றவங்களும் இருப்பாங்க.
ஆமாம், அது தெரியும்.
உங்களுக்கு தெரியுமா? இப்போ எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு ஃபேமஸான விஷயங்கள் இருக்குது.
ஆமாம்
இப்போ இந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா புத்தூர் அப்படின்னு ஒரு புத்தூர் ஜெயராமன் hotel னு ஒன்று இருக்குது.
ஆமாம், புத்தூரில் வந்து ஜெயராமன் கடை, அதில் இறால் வந்து ஒரு கல்லில் போட்டு அது பாட்டு குக் ஆகிட்டே இருக்கும்.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இறால்லாம் வறுத்து இருப்பாங்க. ம் ம் அதில் மசாலா போட்டு பெரட்டி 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 கொடுத்துட்டே இருப்பாங்க.
வர்றவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டே இருப்பாங்க, மசாலா போட்டு பரட்டி கொடுத்துட்டே இருப்பார்.
ஸோ இது ஒரு ஃபேமஸாக இருக்குது. ம்
அதோட இன்னொரு ஒரு ஃபேமஸ் என்னென்னா, தயிரை வந்து ஒரு பானையில் எடுத்து கொட்டாங்குச்சியில் வந்து ஒரு கரண்டி பண்ணியிருப்பார். அதை தான் அவர் எடுத்து போடுவார். வேணுங்கிற அளவுக்கு தயிர் சாப்பாட்டுக்கு கொடுப்பார்.
அது எடுத்து அப்படி போடுவார். ஸோ அந்த ஊருக்குன்னு அந்த விஷயம் எப்படி ஃபேமஸாக இருக்குது.
ஆமாம்
ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துக்கு இப்போ சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பிரியாணி நல்லா இருக்கும், அந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கு நல்லா இருக்குன்றாங்கல்ல.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி சீர்காழியில் என்ன இருக்குது?
அதான் இது அந்த அசோக அல்வா.
அசோகா அல்வா,
சாம்பாரில் அரவை சாம்பார் கிடைக்கும் இங்கே.
அரவை சாம்பார்.
அரவை சாம்பார் தான் கிடைக்கும். இது வந்து எல்லா இடத்துலையும் அரவை சாம்பார் பண்ண மாட்டாங்க.
ம் ம்
இது அரவை சாம்பார்லாம் நல்லாவே இருக்கும்.
சீர்காழியில் அதெல்லாம் ஃபேமஸ்ஸு.
ஆமாம்.
ஸோ இப்போ நம்ம வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணியாச்சு.
பச்சை மிளகா ஆட் பண்ணியாச்சு.
ம். சரி, ஏன் இதை சொல்ல வந்தேன் அப்படின்னா, இப்போ அந்த மாதிரி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடுக்காக ஊர் ஊராக இந்தந்த இடத்துக்காக கிலோமீட்டர் கிலோமீட்டராக போயிட்டு சாப்பிட்றாங்கல்ல. ஸோ அது எந்த அளவுக்கு அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா டெம்ப் பண்ணி விடுது ஒரு உணவுன்றது.
ஆமாம் ஆமாம், உணவு தானே உங்களுக்கு வந்து முக்கியமான ஒரு விஷயம்.
ம். அது கெட்டது இல்லையா?
நம்ம 3 இல்லை 3 அப்படி கிடையாது.
ஒரு சாப்பாடுக்காக இத்தனை கிலோமீட்டர் போயிட்டு சாப்பிட்டு வர்றது அப்படின்ற.
இப்போது என்னோட தங்கச்சியே பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் நியூ ஜெர்சியில் இருக்காங்க.
ஓகே.
அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு தோசை vegetarian ஃபுட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு 80-90 கிலோமீட்டர்.
ம். ம்.
2 பேருமே எம்ப்ளாய்டாக இருக்காங்க.
Okay, husband wife.
ஆமாம், அவங்க அதுக்காகவே போகிறாங்க.
ம். ஓகே, ஒரு vegetarian food சாப்பிட்றது.
south Indian vegetarian food அதுதான் அங்கே காஸ்ட்லியான விலை. இப்போ இங்கே கிடைக்கக்கூடிய இந்த இதோட 10 மடங்கு ரேட் அங்கே இருக்குது.
ம். ம். Okay okay.
அந்த ஃபுட்டு அங்கே வேணும். ஏன்னா அவங்க டைமுக்கு செஞ்சு சாப்பிட முடியல அப்படிங்கிறனால.
நல்லா சம்பாதிக்கிறாங்க, சரியாக சமைக்க முடியல அப்படின்னும் போது அந்த மாதிரி விரும்பி போய் சாப்பிட்றாங்க.
ஆமாம், அதான். அதனால் எங்கே போனாலும் ஃபுட்டு எந்த இடத்துல நல்லா இருக்கும்.
ம்.
இங்கேருந்து அங்கே கடலூரில் கிளம்பிட்டாங்க அப்படின்னா புத்தூர் ஜெயராமன் கடையில் தான் வருவாங்க சாப்பிட.
வருவாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வைத்தீஸ்வரன் கோயில்னு வராங்கன்னா என்னோட சம்பூர்ணா hotel இல் கிடைக்கக்கூடிய vegetarian ஃபுட்டை தான் அவங்க சாப்பிட்ணும் அப்படிங்கிற அளவுக்கு.
ஆ, விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட்ணுன்னு அதிகாரமாக சொன்னால் அவங்க நம்மளை வந்து கொட்டுவாங்க.
இல்லை அவங்களுக்கு வந்து அந்த விருப்பம் வரணும்.
விருப்பம் ஏற்படுத்தணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து
அது கட்டளை கிடையாது. அவங்களுக்கு வந்து விருப்பம் வந்தால் குவாலிட்டி இருக்கணும்.
ஸோ அதுக்கேற்றது போல் நம்ம வந்து பெஸ்ட் ஃபுட்டாக கொடுக்கணும்.
குவாலிட்டியும் இருக்கும், குவான்டிட்டியும் இருக்கும், அதில் வந்து டேஸ்ட்டும் கொடுக்கணும்.
ம்.
இது எல்லாமே ஒன்றும் வயத்துக்கு கெடுதல் வரக்கூடாது. இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளோட்டிங் ஏரியா, கோயில்களுக்காக வரக்கூடியவங்க தான் நிறையா இருக்காங்க. இப்போ டிசம்பர் ஆச்சுன்னா அந்த மலேசியன்ஸ் வருவாங்க, அடுத்தது சவுத் ஆப்பிரிக்கன், சிங்கப்பூர். இது வந்து 6 மாதமும் இந்த டிசம்பர் மாதத்துலேருந்து ஃபுல் க்ரௌடு இந்த இடத்துல இருக்கும்.
சரி, இப்போ ஆஃப்ரிக்கன்ஸ்லாம் வந்தால் நீங்கள் எப்படி அவங்களும் நெத்திலி தொக்கை, நாட்டுக்கோழி தொக்கை இப்படிலாம் செஞ்சு கொடுப்பீங்களா?
அப்போது இதெல்லாம் இது இங்கே பியூர் vegetarian அப்படிங்கிறனால அதில் என்னென்ன பண்ணி கொடுக்க முடியும், தந்தூரி ஐட்டங்கள் நல்லா பண்ணி கொடுக்கலாம், இந்த மசாலா ஐட்டங்கள் நல்லா பண்ணி கொடுக்கலாம்.
ஐயோ. ஓகே. ம். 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 சரி, ஓகே. இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாம் ரெடி ஆயிடுச்சா?
குக் ஆகிட்டுருக்கு.
ஆ,
என்னென்னா இந்த மஞ்சத்தூள் கொஞ்சம் போடணும்.
ஓகே, போடுங்க.
அதுக்கப்புறம் அந்த பூண்டை போட்டுடுறோம்.
மஞ்சத்தூள் ஆட் பண்ணியாச்சு, பூண்டு ஆட் பண்ணியாச்சு.
பூண்டு,
போட்டு நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் அடுத்து என்ன ஆட் பண்ணுறோம் செஃப்?
அடுத்தது கரம் மசாலா
கரம் மசாலா.
தூள் போட்டுக்கிறோம்.
Okay, done. இருக்கிறதுலே இதுதான் காரமா? ஏன்னா இப்போ நம்ம பச்சை மிளகா போட்டதுக்கு அப்புறம் மிளகாத்தூள் கூட போடல.
அது சாம்பார் பொடி கொஞ்சம் போட்டுக்கிறோம்.
ஆ.
கரம் மசாலா தூள் இந்த பட்டை, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் நம்ம தனித்தனியாக போடாமல் இந்த இதோட சிக்கனோட ஒட்டி போகணுங்கிறதுக்காக இந்த கரம் மசாலா தூள் போட்டுக்கிறோம்.
ம். ம்.
சும்மா 1 டீஸ்பூன் போட்டால் போதும்.
ஓகே, பூண்டு போட்டிங்களோ?
பூண்டு போட்டாச்சு.
ம்.
இப்போ உப்பு தேவையான அளவுக்கு போடணும்.
தேவையான அளவு உப்பு.
உப்பும் போட்டு நல்லா வதக்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த கிளாஸி லுக் வர ஆரம்பிச்சு, எண்ணெய் வர ஆரம்பிச்சிச்சு இல்லை?
ஆமாம், அந்த அளவுக்கு வதக்கணும்.
ம்.
அதுக்கப்புறமா நம்ம சாம்பார் பொடி தேவையான அளவுக்கு,
சாம்பார் பொடி, சாம்பார் பொடியை அப்படி ஆட் பண்ணுறோம் தேவையான அளவு. ஓ, இதுதான் அதிகமாக போடணுமா நம்ம பொடி?
இதுதான் கொஞ்சம் கூட போட்டுக்கணும்.
ம். ஸோ இருக்கிறதுலே
இது இந்த மாதிரி பனிக்காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்பைசி இல்லாமல் பண்ணால் நல்லது.
ம் ம். ஏன்?
அது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக விரும்பி முழுக்க சாப்பிட்லாம், உடம்புக்கும் கெடுதல் இல்லை.
ஸோ chicken எப்போ தான் போடுவோம் நம்ம?
சிக்கனை அதை இப்போ போட்டுடலாம், அவ்வளோதான் போட்டுடலாம்.
இப்போயே போடலாமா? ஓகே, கவுத்துருங்க. சூப்பர். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து நல்லா கொஞ்சம் கொஞ்சம் வதக்க ஆரம்பிக்கும் போது ரெடி ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட்.
ஆமாம், ரெடி ஆகிடுச்சு, நல்லாயிருக்கும்.
இப்பயே கை விட்டு சாப்பிட்டா கூட நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை ஏதாவது வேறு ஏதாவது ஆட் பண்ணுமா?
இல்லை இல்லை, வேறு எதுவும் இனிமேல் ஆட் பண்ண வேண்டாம்.
தண்ணி போடணுமா?
கொஞ்சோண்டு கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொஞ்சோண்டு தண்ணி,
இல்லை தண்ணி போடணுமா? கொஞ்சோண்டு தண்ணி போட்டாகணும்.
போட்டால் அதெல்லாம் இன்னும் நல்லா மிக்ஸ் ஆகி இந்த மசாலா ஏறிடும் நல்லா.
ஓகே, மசாலா ஏறிடும். அப்போ போடுங்க, தண்ணி கொஞ்சம் போடுங்க.
ஆமாம், கொஞ்சோண்டு.
ஓகே. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டுக்கோழி அப்படின்னு சொல்லும்போது அந்த நாட்டுக்கோழி வந்து ரொம்ப நேரம் ஆகும் குக் ஆகிறதுக்கு. ஸோ அதனால் தனியாக நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா பாயில் பண்ணி எடுத்து வச்சிடணும்.
ஆமாம் ஆமாம், ஆட் பண்ணுறோம்.
அதை தான் நம்ம வந்து இதில் ஆட் பண்ணுறோம். எல்லாரும் நாட்டுக்கோழி வாங்கி அலசி அப்படியே எடுத்து அப்படி போட்டிங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும் குக் ஆகிறதுக்கு. அப்புறம் தொக்கெல்லாம் வந்து பொக்குன்னு ஆகிடும். ஸோ இப்போ நம்ம நாட்டுக்கோழி தொக்கு பக்காவாக ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சு.
அழகாக டிஸ்பிளே வச்சிடலாமா? டிஸ்பிளே வைக்கும்போது அந்த என்ன சொன்னீங்களே, என்ன மல்லி, கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் அப்படி போட்டு மக்கள் பார்வைக்கு வச்சிடலாம்.
டிஸ்பிளே வச்சிடலாம். கொத்தமல்லி, கருவேப்பிலையை மேலே வச்சிடலாம்.
ஓகே. ஸோ எங்கள் நிகழ்ச்சியில், அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம நிகழ்ச்சின்னு தான் சொல்லணும், மண் வாசனைன்ற ஒரு சூப்பரான ஷோவில் உங்கள் ஊரோட ஃபேமஸான டிஷ்ஷெல்லாம் நீங்கள் ஒரு ஒரு நாள் சமைச்சிங்க.
ஆமாம்,
ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இன்னைக்கு சமைச்ச அந்த நாட்டுக்கோழி தொக்குக்கு எங்கள் மக்கள் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி.
நாட்டுக்கோழி தொக்கு சரி எப்படின்னு செஃப் ரீகேப் சொல்லுவாரு, கேளுங்க.
நாட்டுக்கோழி chicken தொக்கு முதல்ல ஆயில் ஊற்றிக்கிறோம். 2 ஆயிலும், தேங்காய் எண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில், இதை நல்லா ஊற்றிடுறோம். அதுக்கப்புறம் பெருஞ்சீரகத்தை போட்டுடுறோம். பெருஞ்சீரகத்தை போட்டு நல்லா வதக்கின பிற்பாடு வெங்காயத்தையும் போட்டு வதக்குறோம். தக்காளி போட்டு வதக்கிறோம். அதுக்கப்புறம் நல்லா வதங்கின பிற்பாடு கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சத்தூள், மஞ்சத்தூளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கரம் மசாலா தூள் எல்லாத்தையும் போட்டு திருப்பி வதக்கிக்கிறோம். வதக்கின பிற்பாடு தேவையான அளவுக்கு உப்பு, உப்பு போட்ட பிற்பாடு திருப்பி நல்லாவே வதக்கிக்கிட்டே இருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம பாயில் பண்ணி வச்ச அந்த நாட்டுக்கோழி சிக்கனை எடுத்து அந்த மசாலாவில் நம்ம போடுறோம். போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து கொஞ்சோண்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றுறோம். தண்ணியை ஊற்றி மறுபடியும் நல்லா அதை குக் பண்ணுறோம். மேலே பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி புதினா தழை, வாசனைக்காகவும் இல்லை உடம்பு ஹெல்த்துக்காகவும். இப்போ பார்த்தீங்கன்னா அருமையான நாட்டுக்கோழி chicken ரெடி.
Manvasanai, மண்மனம் மாறாத சுவை.